என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒன்பது மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நன்மையும் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயத்தில் நடக்கப் போகின்ற மாற்றம் என்பது உன் மனதை முழுவதுமாக சந்தோஷப்படுத்தக்கூடியதாக இருக்கும். என்னுடைய வார்த்தைகளை இன்று முழுமையாகவும் கவனமாகவும் நீ கேட்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது நிலைத்து நிற்கக்கூடியதாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கஷ்டங்களை இது நாள் வரை அனுபவித்து விட்டது. கசப்பான சம்பவங்களை எல்லாம் சந்தித்து மனதிற்குள் அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்தபடி இருக்கின்றாய். எல்லா வலிகளும் வேதனைகளும் தீரும்படி உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை அள்ளிக்கொண்டு இன்றைய தினத்தில் நான் வந்திருக்கின்றேன். திடீரென்று வரப்போகின்ற அந்த அதிசயமான நிகழ்வு உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கு ஒரு நல்ல திருப்பமாக இருக்கும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உனக்கு கொடுத்து நான் உன்னை மெய் சிலிர்க்க வைப்பேன். வசந்தமான காலமாக இனி வரும் காலம் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகும். உனக்கு எப்பொழுது என்ன தேவைப்பட்டாலும் எந்த உதவி தேவைப்பட்டாலும் அதை நிச்சயமாக என்னிடமிருந்து நீ பெற்றுக்கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு அழகாக மாறப்போகின்றது என்பதை நினைத்தால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை நினைக்காமல் இருந்தது இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் என்னை நினைத்து வழிபட்டு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்திருக்கின்றாய். உன்னுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் மனம் சார்ந்த பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். உன்னுடைய உடலிற்கும் மனதிற்கும் முழு ஆரோக்கியத்தை நான் கொடுத்து மகிழ்வேன். உன்னுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் எப்பொழுதும் நல்லனவாகவே இருக்கும்படி பார்த்துக்கொள். கெட்டவைகளையெல்லாம் அழித்து நல்லனவைகளை சேர்த்து உன் வாழ்க்கைக்கு தேவையான இன்பத்தை நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். நீ வெற்றியடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. சோர்வடைந்த நாட்கள் போதும், கவலையும் கண்ணீரையும் பார்த்த நாட்கள் போதும். இனி புன்னகையை உன் முகத்தில் அணிகலனாக நீ எப்பொழுதும் வைத்திருப்பதை நான் பார்க்க வேண்டும். நீண்ட நாட்களுக்கு பிறகு என் குழந்தையின் முகத்தில் நான் புன்னகையை பார்க்க போகின்றேன். என்னுடைய துணை முழுமையாக நீ பெற்றிருப்பதை உணரக்கூடிய அளவில் அத்தனை துயரங்களும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் வென்று காண்பிக்க தயாராகி விடுவாய். மகிழ்ச்சி நிறைய என்னுடைய குழந்தையாகிய உன் முகத்தில் முழுமையான சந்தோஷத்தை அனுதினமும் இனி பார்க்க போகின்றேன். எல்லா நேரமும் நீ நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும், தைரியத்தோடு செயல்பட வேண்டும். நீ செயல்படுவதற்கான சக்தியை உனக்குள் இருந்து பிறப்பெடுக்க நான் செய்வேன்.
எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடும் இல்லாமல் புது தெம்போடும் உற்சாகத்தோடும் என் நேரமும் நீ இருக்கும்படி நான் உன் மீது கவனம் செலுத்துவேன். உன் மனதை எப்பொழுதும் நீ சந்தோஷமாக வைத்துக்கொள். உன் வேலை அத்தனையும் சுலபமாக முடிந்துவிடும். நீ எதிர்பார்க்காத வெற்றியை உனக்கு கொடுத்து அத்தனை நன்மைகளையும் நீ பெறும்படி நான் ஆணையிட்டு விட்டேன். என் மீதான பக்தி, என் மீதான நம்பிக்கை உன்னை ஒரு பொழுதும் கைவிடாது. கைவிடாமல் காத்து அத்தனை இன்பங்களையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ எதிர்பார்த்த சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.